கடந்த முறை ramadass வந்துட்டு திரு anbumani எதிர்த்து சொன்னக்கூடிய கருத்துக்களுக்கு anbumani பதில் சொல்லலை ஒண்ணு. ஆனா எதிர் நடவடிக்கையில இறங்கிட்டார். அப்போ எதிர் நடவடிக்கையில இறங்கிட்ட உடனே ஒரு நிறுவனரான ramadass, ஒரு போராட்ட சக்தியான ramadass விட்டு தர மாட்டார். அந்த கட்சி ஏத்துக்குச்சு. ஏன்னா ramadass ஐயா நியமிக்கிறாரு, அந்த கட்சி ஏத்துக்குச்சு. இந்த மூணு ஆஸ்பெக்ட்லையும் வந்துட்டு anbumani கோட்டை விட்டுட்டார்.
இல்ல, இவ்வளவு நாள் பாமகவுல ramadass அவரோடையும் anbumani அவர்கள் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவருக்கு இதை பத்தி யோசிக்கலையா?
ரொம்ப நாளா சொல்றாரு அவர் தான். நான் வந்துட்டு இவரோட பதவி பிரமாணம், மோடியினுடைய பதவி பிரமாணம் முடிச்சுட்டு ஃப்ளைட்ல வரும்போது நீங்க ஒதுங்கிக்கப்பா, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நான் ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டுட்டு நான் ஒதுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. அவர் கட்சிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, பிற கட்சிகளுக்கும் குறிப்பாக பாஜகவுக்கும் நான் தான் இங்க முடிவு எடுப்பேன்.
ஒட்டுமொத்தமா சொல்லிட்டாரு.
ஒரு அடி அடிச்சிட்டார்
இல்ல, பாமகவோட எதிர்காலம் அன்புமணிங்கிறதையும் ramadass அவர்கள் மறுக்கல.
இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போவோம் அப்படின்றது வந்துட்டு anbumani பேசக்கூடிய பதில தான் இருக்குது. இப்போ இதுக்கு மேலே anbumani பேசாத இருக்க முடியாது. ஸோ அன்புமணிக்கு இருக்கக்கூடிய ரெண்டாவது ஆப்ஷன் அவருக்கும் ஆபத்தானது, பாமகவுக்கும் மிகப்பெரிய அளவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய. ramadass உட்கார வச்சுக்கிட்டு ப்ரப்போஸ் பண்ணி அப்படியே எடுத்துக்கிட்டவங்க, மற்றதெல்லாம் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் தான். எதுவுமே அங்கே வந்துட்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ramadass ஐயா ப்ரப்போஸ் பண்ணாதே anbumani தலைவர் ஆனாரு. இன்னைக்கு பொதுக்குழுன்னு நீங்க சொல்லக்கூடியவங்க எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அன்புமணியினுடைய அப்பாயிண்ட் நியமனம் தான். ஸோ இந்த நியமனம் வந்துட்டு அன்புமணிக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம் கட்சிக்குள்ள. ஆனால் கட்சிக்கு வெளியில ramadass சொன்ன மாதிரி களத்துல அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே வன்னியர் சங்கம் இருக்குது, வன்னியர் இளைஞர் சங்கம் இருக்குது. இவங்க தான் ரெண்டு பேரும் பவர்ஃபுல். அது ரெண்டும் வந்துட்டு ramadass ஐயாவோட இருக்குது. நடக்காது. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, anbumani தேர்தல் ஆணையம், சட்ட ரீதியான போராட்டம், பாஜகனுடைய பேக்கிங் எல்லாம் உங்களை தான் காப்பாற்றுமே ஒழிய பாமகவை காப்பாற்றாது. ஒரு பலவீனமான ஒரு பாஜக கட்சிக்கிட்ட அதுக்கு கீழ்ப்பட்ட ஒரு சப்பார்டினேட் ஃபோர்ஸா பாமக இருக்கிறத ramadass சொல்றார்.
இப்ப 2026 தேர்தலில் பாமக யாரு கூட கூட்டணிங்கிறத ramadass அவர்கள் தான் முடிவு பண்ணுவார்.
ramadass தான் முடிவெடுப்பார்.
thamizharkalagam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ayyanathan இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு வர்றது ramadass அவரோட பத்திரிகையாளர் சந்திப்பு.
ஆமா
என்ன அப்படின்னா, எனக்கும் அன்புமணிக்கான பிரச்சனை சுமூகமா முடியலை. அதாவது கிட்டத்தட்ட டிராவல தான் முடிஞ்சிருக்கு.
ஆமா ஆமா,
இது ரொம்ப எனக்கு மன வருத்தத்தை கொடுத்துருக்கு. அதாவது இன்னும் கொஞ்ச நாள் நான் வந்து பதவியில் இருக்கக்கூடாதா அப்படின்னு anbumani உரிமையோட கேட்கறது ரொம்ப அசிங்கமா இருக்கு. இப்படியா ரொம்ப காட்டமா இன்னுமே பல்வேறு செய்திகளை அவர் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அதான் அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படலை அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அது குறிப்பா anbumani பக்கத்துல கடந்த முறை ramadass வந்துட்டு திரு anbumani எதிர்த்து சொன்னக்கூடிய கருத்துக்களுக்கு Anbumani பதில் சொல்லலை ஒன்று. ஆனால் எதிர் நடவடிக்கையில் இறங்கிட்டார். அப்போ எதிர் நடவடிக்கையில் இறங்கிட்ட உடனே ஒரு நிறுவனரான ramadass, ஒரு போராட்ட சக்தியான ramadass விட்டு தர மாட்டார். நீங்க எல்லா லிவரேஜும் எல்லா சுதந்திரமும் உங்க அப்பாருன்றதுனால தானே எடுத்தீங்க. அது இல்லாட்டி நீங்க தலைவராக கூட ஆயிருக்க முடியாது. தானே உண்மை. அந்த கட்சி ஏத்துக்குச்சு. ஏன்னா ramadass ஐயா நியமிக்கிறாரு, அந்த கட்சி ஏத்துக்குச்சு. இந்த 3 ஆஸ்பெக்ட்லையும் வந்துட்டு Anbumani கோட்டை விட்டுட்டாரு. இவரோட இணக்கமா இருக்கிறது தான் வழின்றதுக்கு பதிலாக இவர் எதிர்த்து நின்று நான் பார்த்துடுறேன், நீயா நானா அப்படின்னு போனாரு. அப்படி போறது தான் முதல்ல ramadass ஐயாவுக்கு எதிராக அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு, ஸ்டாண்ட்லேயே தப்பு. திரு ramadass ஐயா வந்துட்டு அந்த கட்சியை ரோட்டுலேருந்து வந்து கொண்டு வந்தவர், வேர்லேருந்து கொண்டு வந்தவர் அவர். அந்த இப்போ இன்னைக்கு என்ன சொன்னார் பாருங்க, இல்லை இந்த மாதிரிலாம் நிர்வாகிகள்லாம் நீங்கள் கூட்டத்துக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது, இந்த கட்சி யாரு? இந்த கட்சி நான் தான். ஏன்னா என்கிட்ட தான் மக்கள் நிற்கிறாங்க, என்னோட தான் மக்கள் நிற்பாங்க.
ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு.
ஆமாம் நிற்பாங்க சொல்லிட்டாரா, முடிச்சிட்டாரு. பொதுக்குழுல அதிகாரம் இருக்கா, செயற்குழுல அதிகாரம், அந்த இடத்துக்கே போல, நான் தாண்டா கட்சி. கீழே போயிட்டு நீங்க அது சொல்றாரு அவர் நிருபர்களை பார்த்து, கீழே போயிட்டு நீங்க பாருங்க, யார்கிட்ட கிராமத்துல போய் கேளுங்க, யார் பின்னாடி நிற்கிறீங்கன்னு கேளுங்க, அப்ப அவங்க சொல்லுவாங்க. அப்போ தெளிவாயிடுச்சு இல்ல, என்னை எதிர்த்து நீ கிரவுண்ட்ல அரசியல் பண்ண முடியாது அப்படின்றாரு. நான் 2 வருஷம் இருந்துட்டு போறேன், என்ன உனக்கு கஷ்டம்? இதுதான் அவர் விட்டு கொடுத்த ஒரு இடம்னு நான் பார்க்குறேன். இன்னும் 2 வருஷம் நான் இருந்துட்டு போறேன், அதாவது தேர்தலுக்கு பிறகு எல்லாத்தையும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. கட்சியை உன்னை கட்சியை விட்டு நீ கேட்குறாங்க நிருபர்கள், இவரை வந்துட்டு கட்சியை அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கவங்க அப்படிலாம் எந்த எண்ணமும் கிடையாது. ஸோ அவர் அகாமடேட் பண்ண தயாராக இருக்கு. கூட்டணின்றது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஏன்னா அது வந்துட்டு பாமகனுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விடயம். பாஜக எந்த பெல்ட்டில் வந்துட்டு பாமக ஸ்ட்ராங்காக இருக்குதோ, தமிழ்நாடு ஃபுல்லாக பாஜக வீக், அது வேற. எந்த பெல்ட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த இடத்துல பாஜகவுக்கு பிரசன்ஸே கிடையாது. ஒரு தொகுதியில 100 ஓட்டு 1000 ஓட்டு வாங்குவாங்களா அப்படின்றது கூட சந்தேகம். அப்படியாப்பட்ட இடத்துல ramadass தேர்ந்தெடுக்கக்கூடியது ஒன்று திமுகவா இருக்கணும், இல்லாட்டி ஒன்று அதிமுகவா இருக்கணும். ஏன்னா வெற்றி பெறக்கூடிய அளவிற்கான ஸ்ட்ரென்த் அவங்க கிட்ட இருக்குது, செல்வாக்கு. திமுகவோ அதிமுகவோ ஒரு நிரந்தர கட்சிகள் அந்த மக்கள் அந்த பகுதியில். அப்ப இவங்க யாரோட சேர்ந்தாலும் இவர் வந்துட்டு பலம் வாய்ந்த ஒரு சக்தி. அதை விட்டுட்டு நீங்க bjp தலைமையிலான ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி இப்படிலாம் நீங்க போனீங்க அப்படின்னம்னா கட்சி அடிப்படுது. அதுதான் அவர் மெயினா வந்துட்டு ஒரு சகியாமையாவே அவர் சொல்றாரு, நீ எடுத்த முடிவே தப்பு, முதிர்ச்சி இல்லைன்னு சொன்னதுக்கு காரணமே இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
இவ்வளவு நாள் பாமகவுல ramadass அவரோடையும் Anbumani அவர்கள் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு, இதை பத்தி யோசிக்கலையா?
ரொம்ப நாளா சொல்றாரு அவர் தான். நான் வந்துட்டு இவரோட பதவி பிரமாணம், மோடியினுடைய பதவி பிரமாணம் முடிச்சுட்டு ஃப்ளைட்ல வரும்போது நீங்க ஒதுக்கிக்கப்பா, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நான் 2 சொட்டு கண்ணீரை விட்டுட்டு நான் ஒதுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. அப்போ ஒதுங்கி இடமும் கொடுத்துருக்கிறாரு, ஆனா நீங்க சோபிக்கல. ஸோ இந்த இடம் தான் ramadass வந்துட்டு அழுத்தம் திருத்தம் வைக்கிற இடம். அப்போ என்ன பண்றது, கட்சி என்ன பண்றது, கட்சியை கையில் எடுத்துடுறாரு.
கட்சியை கையில் எடுக்கிறதுனா எப்படி? தலைவர் பொறுப்பை எடுத்துடுறாரு, அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே யாரும் இப்போ அன்னைக்கு கொடுக்குற மெசேஜ் நான் தான் கூட்டணியை தீர்மானிப்பேன் அப்படி சொன்னது என்னது? அவர் கட்சிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, பிற கட்சிகளுக்கும் குறிப்பாக பாஜகவுக்கும் நான் தான் இங்கே முடிவு எடுப்பேன் ஒரு அடி அடிச்சிட்டாரு, அவ்வளோதான்.
ஒட்டுமொத்தமா சொல்லிட்டாரு.
இப்போ என்ன பண்ண போறாரு anbumani? இப்போ எதிர்நிலைக்கு போனார்னா அவர் கிரவுண்ட் அரசியல் அடிப்படை அந்த களத்தில் வந்துட்டு அரசியலை இழக்க வேண்டியது இருக்கும். அது Anbumaniயினுடைய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வச்சோம். நேரத்தில் பாமகவை வந்துட்டு வீக்கன் பண்ணும். அதுதான் இங்கே ramadass ஐயா எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, Anbumaniயோட ஒரு செட் அப்படியே தனியாக வேலை செய்யும் போது கட்சியினுடைய ரேங்க் அண்ட் ஃபைலு வீக்கன் ஆகும். அதை அவர் எப்படி எதிர்கொள்வார்? ஸோ இப்படி பல கேள்விகள்
பாமகவோட எதிர்காலம் Anbumaniங்கிறதையும் ramadass அவர்கள் மறுக்கல.
இருக்கும்.
ஆனா இப்படி எதிர்நிலையில் இருந்தா இந்த கட்சி ramadass அவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாரு, நான் தான் ஸ்ட்ராங்கான்னு சொல்லிட்டாரு. இது அடுத்த கட்ட நிலைக்கு எப்படி கொண்டு போவோம் பாமகவை?
அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போவோம் அப்படின்றது வந்துட்டு anbumani பேசக்கூடிய பதிலில் தான் இருக்குது. இப்போ இதுக்கு மேலே anbumani பேசாத இருக்க முடியாது. அவர் தலைவர், அவர் தான் நிறுவனர், அவர் சொல்லிட்டாரு நாங்கள்லாம் ஒன்றா இருப்போம், அதான் என்னை குலசாமின்னு சொல்லிக்கிட்டு முதல்ல குத்தக்கூடாது அப்படின்றாரு, அவமானப்படுத்தக்கூடாது, என்னை வச்சுக்கிட்டு என்னை நடைபடமாக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ரொம்ப காட்டமாக சொல்லிட்டார் அவர்.
அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு.
இப்போ Anbumaniக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்னன்னா அவரோட சேர்ந்துடுறது, சைலண்ட் ஆயிடுறது, இல்லை எதிர்த்துட்டு தனியாக வந்துட்டு பண்ணுறது. அப்படி பண்ண போனார் அப்படின்னோம்னா அது பாமகவை பலவீனப்படுத்தும். ஸோ Anbumaniக்கு இருக்கக்கூடிய ரெண்டாவது ஆப்ஷன் அவருக்கும் ஆபத்தானது, பாமகவுக்கும் மிகப்பெரிய அளவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய.
ramadass அவர்கள் நீக்கினவங்க, anbumani அவங்க திருப்பி அதை பதவி நியமிச்சவங்க, இவங்களோட நிலை என்னவா இருக்கும்? இதுக்கு பிறகு எப்படி இது ரன் ஆகும்?
ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க, பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கூட போட்டி போட்டு பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களாம் கிடையாது. ramadass உட்கார வச்சுக்கிட்டு ப்ரப்போஸ் பண்ணி அப்படியே எடுத்துக்கிட்டவங்க, மற்றதெல்லாம் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் தான். எதுவுமே அங்கே வந்துட்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ramadass ஐயா ப்ரப்போஸ் பண்ணாதே anbumani தலைவர் ஆனார், இல்லை ராமதாஸை எதிர்த்து ramadass ஒரு கேண்டிடேட் போட்டு அவரை எதிர்த்து anbumani தலைவர் ஆனார், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு பொதுக்குழுன்னு நீங்கள் சொல்லக்கூடியவங்க எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் Anbumaniயினுடைய அப்பாயிண்ட் நியமனம் தான். ஸோ இந்த நியமனம் வந்துட்டு Anbumaniக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம் கட்சிக்குள்ள, ஆனால் கட்சிக்கு வெளியில் ramadass சொன்ன மாதிரி களத்தில் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே வன்னியர் சங்கம் இருக்குது, வன்னியர் இளைஞர் சங்கம் இருக்குது, இவங்க தான் ரெண்டு பேரும் பவர்ஃபுல். அது ரெண்டும் வந்துட்டு ramadass ஐயாவோட இருக்குது. எல்லாருமே வந்துட்டு அந்த பொதுக்குழு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ரெண்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐயா ராமதாஸோட தான் இருக்குது. காரணம் என்னன்னா அது போராட்ட சக்தி. anbumani போராட்டத்தோட சம்மந்தப்படாது. ஸோ இப்போ Anbumaniக்கு அதான் சொல்ல ஒரே ஆப்ஷன் தான், இவரோட போயிட்டு ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பிரசாத் இருக்கிறது, இந்த தேர்தல் வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறது, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் பண்ணிக்கிறது.
ஆனா அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இப்ப மகளிர் மாநாடு அடுத்த மாசம் நடத்தப்படும் அப்படின்னு ramadass அவர்கள் சொல்றாங்க. இன்னொன்னு உரிமை மீட்பு பயணம் போகணும் அப்படின்னு சொல்லும் போது அதே anbumani அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்காரு.
பூம்புகார்
என்ன அப்படின்னா, இது ramadass அவர்கள் அதாவது பிறந்த நாள்ல தான் நான் போக போறேன் இப்படின்னு எந்த இடத்துலையுமே இப்படி ஒரு பிரச்சனை போயிருந்தாலும், அதாவது என்னைக்குமே நான் ஐயாவோட தொண்டு தான் இப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறார். தொடர்ந்து பிரச்சனை இருந்தாலும்.
முடிவுகளை எதிர்க்கிறீங்கல்ல நீங்க, ஐயா நீக்கிறவரை வந்துட்டு நீங்க இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அதனுடைய அர்த்தம் என்னது?
அப்ப இப்படி சொல்லும் போது
நேர் எதிர்நிலை தானே. அப்ப அந்த எதிர்நிலைக்கு வந்துட்டு இன்னைக்கு அவர் பதில் சொல்லிடணும். இப்போ சமூக நீதி பேரவை அப்படின்றதுக்கு வந்துட்டு யார் அத்தாரிட்டி?
ramadass அவர்கள் தான்.
அப்புறம் நடக்காது. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னோம்னா, anbumani தேர்தல் ஆணையம், சட்ட ரீதியான போராட்டம், பாஜகனுடைய பேக்கிங் எல்லாம் உங்களை தான் காப்பாற்றுமே ஒழிய பாமகவை காப்பாற்றாது. இதுதான் நிதர்சனம். பாமக கட்சியை பொறுத்த வரைக்கும் ஐயா ramadass, அதான் ராமதாஸை எதிர்த்து அவர் கூட இருந்தவங்க பலரும் வெளியில பேசிட்டு இருக்கிறாங்க இப்பவும். ஆனாலும் அந்த மக்கள் யாருக்கு செவி சாய்க்கிறாங்க?
ramadass அவர்கள் தான்.
இப்ப விக்கிரவாண்டி தேர்தல் யாருடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுச்சு? இந்த தோத்துட்ட உடனேயே விக்கிரவாண்டி தேர்தலை அவ்வளோ உக்கிரமா வச்சு அவர் இயக்குனது தான் அவ்வளோ பெரிய அளவுக்கு வாக்கு சக்தி ஆகி நான் தாண்டா இந்த ரீஜன்ல வந்துட்டு பெரும் ரெண்டாவது சக்தி அப்படின்னு காட்டுச்சா இல்லையா? ஸோ அதுதான் ராமதாஸுடைய அரசியல். அவரை பொறுத்த வரைக்கும் களத்துல அவர் சாதிச்சிருவார். அந்த இடத்துல anbumaniயில யாராலையும் அவரை எதிர்த்து நிற்க முடியாது. இந்த ரியாலிட்டி anbumani ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா சிக்கல் இல்லை. 2 ஆண்டு ஓராண்டு காலம் பல்ல கடிச்சிட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்பா கொடுத்துருப்பா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஒரு போகலாம். ஆனால் தான் இருக்கும் போதே தன் முன்னாடி தன்னுடைய கட்சி ஒன்றுமில்லாத போகிறத விரும்பலை. ரெண்டாவது, ஒரு பலவீனமான ஒரு பாஜக கட்சிக்கிட்ட அதுக்கு கீழ்பட்ட ஒரு சப்பார்டினேட் ஃபோர்ஸா பாமக இருக்கிறத ramadass விரும்புறார். ஒண்ணுமே கையில் எடுக்க முடியாது anbumani. அவரை ஒத்துக்கிட்டு போனோம், இல்லாட்டி எதிர்த்து போனோம், ரெண்டு ஆப்ஷன் தான்.
ஓகே.
ஏன்னா சமரசம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த மயிலாப்பூர் ஆள் அவர் வரைக்கும் வந்து ஆடிட்டர் gurumoorthi வரைக்கும் வந்துட்டு போயிட்டாங்க. பெரிய ஜாம்பவான்கள்லாம் 2 பேரும் வந்தாங்க. அது ஒரு கிண்டலாக சொல்றாரு பாருங்க, பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்தாங்க, வந்துட்டு பேசிட்டு போனாங்க. ஆனால் ஒன்றும் ஏற்படலையே. நீங்கள் நிலையில அன்புமணியினுடைய நிலையில மாற்றம் ஏற்படாமல் இவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளாமல் எதுவும் நடக்காது.
அதில் அவர் ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்ப
அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார், அப்படிதான் இருப்பார். இது தெரியும் எல்லாருக்குமே. ramadass ஐயா ஒரு முடிவு எடுத்தார்னா அதுல ரொம்ப தீர்மானமா இருப்பார்.
ஏன்னா அவர் சொல்லும் போது சொல்றாரு, இந்த கட்சிங்கிறது சாதாரண உருவானத ஒவ்வொரு செங்கலா உருவாக்குன கட்சி, எந்த நேரத்துல எதை எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு.
ஆமா ஆமா சரி.
இப்ப
ஏன் அதை அவர் சொல்றாரு அப்படின்னம்னா, அன்புமணியை போட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு பாமக வந்துட்டு ஒரு போராட்ட சக்தியை வெளிப்படவே இல்லை. சும்மா இவர் ஒரு அறிக்கை ஆள் தான் அவர் anbumani, அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. ramadass அப்படி இல்லை, ஒரு மிரட்டலை விடுப்பாரு, திரட்டுவாரு, நெருக்கடி கொடுப்பாரு, அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பாரு.
நெருக்கடி கொடுப்பாரு.
மாறும், இங்க எதிர்ப்பாங்க, இங்க வந்து நீ பிரச்சாரம் பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கான ஒரு அப்படியெல்லாம் அன்புமணியில பண்ண முடியாது, பண்ணவும் தெரியாது, அது வேற கதை. அப்ப இந்த இடத்துல தான் இந்த கிரவுண்ட் ரியாலிட்டியில ஒரு டிஃபரன்ஸ் ஏற்படுது அன்புமணிக்கும் ramadass ஐயாவுக்கும். அன்புமணிக்கு வேற ஒன்றும் இல்லை, அவர் அப்படியே ஃப்ளோட் பண்ணிட்டு போயிடலாம்.
திரு ramadass ஐயாவோட சேர்ந்து செய்ய வேண்டியதுதான். ஆனால் அப்படி செய்கிறாரா, இல்லை அவருக்கு இருக்கக்கூடிய பேக்கிங் வச்சுக்கிட்டு பாஜக இருக்குது நம்மளை பார்த்துக்கோம் அப்படின்னு அந்த மாதிரி ஒன்று நம்பிக்கிட்டு தன்னுடைய இந்த நிர்வாக குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் இவங்களுடைய இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்படி அவர் எதிர்முடிவு எடுக்கிறாரான்றதை பொறுத்து இருப்பாங்க.
இல்ல,
குடும்பத்து பெண்கள் இறங்கக்கூடாதுன்னு சொன்னோம், அதை மீறிட்டீங்க அப்படின்னு நேரடியான ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு, அவ்வளவுதான். அது பின்னாடி Anbumani வந்துட்ட உடனே பெண்களுக்கான உரிய இடம் அப்படி இப்படின்றதெல்லாம் வந்துரும்னு வச்சுக்கோங்க, அது வேற கதை. ஆனால் இப்போதைக்கு இந்த வரக்கூடிய 2026 தேர்தல் வரைக்கும் அவருடைய அதிகாரத்தை அவர் ஏத்துக்கிறது தான் ஒரே வழி.
இப்ப தமிழ்நாட்டுல அதிமுக திமுக இந்த தேர்தல் வரும்போது எந்த கட்சி கூட பாமக சேர்ந்தாலுமே ஒரு வேல்யூ தான், அதாவது கூடுதல் பலம் அன்பு ramadass அவர்கள் இருக்க வரைக்குமே.
ஆமா,
இப்படி ஒரு சூழல்ல Anbumani அவர்கள் வரும்போது இதை தாண்டி வந்து தேசிய கட்சிகளோட இணக்கமா போக விரும்புறாரு. இப்ப சப்போஸ் இந்த ஒரு வருஷம் வந்து அண்ணன் ramadass அவரோட இணக்கம் இருந்தாலுமே இதுக்கு அடுத்த கட்டம் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்ப பாமக அப்படின்னா ramadass அவர்கள் எடுத்த கொள்கையும் அவரோட விஷயங்களை ஃபாலோ பண்ணி தான் வர்றாங்க. இப்ப Anbumani அவர்கள்ட்ட அடுத்த கட்டமா கட்சி வரும்போது அந்த சூழல் வரும்போது ஒருவேளை ramadass அவர்களுக்கு மாதிரி இந்த விஷயம் பண்ணல அப்படின்னா இது எந்த நிலைக்கு எடுத்துருப்போம் அடுத்தடுத்த வருஷம் ஃபியூச்சர் சொல்றேன் நான்.
கட்சியை வீக்கன் பண்ணிக்கிட்டே போயிடும். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்காக நிற்குது, பாமக பாஜக வந்து அது எதிர்நிலையில் இருக்குது. தமிழ்நாட்டுடைய வாழ்வாதாரம், சுற்றுச்சூழல் இதிலெல்லாம் வந்துட்டு பாமக நிற்குது. இதெல்லாம் உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு கட்சி பாஜக. பாமகவை பொறுத்த வரைக்கும் தமிழருடைய பாரம்பரியம், தமிழ்நாடு, இப்படி இப்படி தமிழர் அப்படின்ற தமிழ் மொழி அப்படின்னு இதுக்கெல்லாம் எதிரான ஒரு கட்சி தான் பாஜக. தமிழ்நாட்டில் ஒரு ரெஜிஸ்டரே ஆகாத தமிழருடைய அரசியல்ல ஒரு ஆழமா தடம் பதிக்காத ஒரு பாஜகவை நம்பி Anbumani நிற்கிறாருன்னா அது வெறும் அதிகார ஈர்ப்பு தானே தவிர வேற எதுவுமே கிடையாது. இந்த கட்சி ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியா இருந்தால் தனிச்சு நின்னா கூட ஒரு நல்ல ஒரு 5% ஓட்டை வாங்கக்கூடிய அளவுக்கு பாமக ஒரு கட்சி. ஏன்னா ஒரு பிரஸ்டீஜ் ஆயிடுது, நம்ம போட்டியிடுறோம்னா நம்ம வேட்பாளர் போட்டியிடுறாரு அப்படின்னு. ஆனால் நிற்கும் போது பாஜகவோட நிற்கும் போது பலவீனப்பட்டு போயிடுறீங்க. அதான் போன தேர்தல் நடந்தது. அதான் ramadass சுட்டி காட்டுறாரு, அதிமுகவோட நின்று இருந்தா போன தேர்தலில் நான் 3 எம்பி ஜெயிச்சிருப்போம், அவங்க ஒரு 6 எம்பி ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு. அப்போ அந்த ஈக்குவேஷன் மாறுது இல்லை, பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன். அதை தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. ஆனால் Anbumani எடுத்த முடிவு எல்லாத்தையும் வீணா போயிடுச்சு.
இப்ப 2026 தேர்தலில் பாமக யாரு கூட கூட்டணிங்கிறத ramadass அவர்கள் தான் முடிவு பண்ணுவார்.
ramadass தான் முடிவு எடுப்பார்.